அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் அடுத்த ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். இப்போ என்னென்னு பார்க்கலாம். அதாவது மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் எக்ஸாம்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எல்லாருமே எழுதியிருப்போம். அதுக்கான ரிசல்ட்ஸும் நேற்று வந்திருந்தது. அதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்ட் ஏ வந்து எவாலுவேட் பண்ணி பார்ட் பி வந்து எவாலுவேட் பண்ணாமல் இருந்துச்சு. அதன் விளைவாக நம்மளோட ஃபாலோவர் ஸ்டூடெண்ட் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, பார்ட் பி எவாலுவேட் ஆகலை அப்படின்ற ஒரு டவுட் வந்து நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க. அதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா, ரெக்ரூட்மெண்ட் செல்க்கு வந்து இந்த மாதிரி மெயில் பண்ணுங்க அப்படின்னு நம்ம கைட் பண்ணியிருந்தோம். நம்ம கைடன்ஸ் மூலயமா அவங்க மெயிலும் பண்ணியிருந்தாங்க. அதன் விளைவாக இப்போ பார்ட் பி வந்து எவாலுவேட் பண்ணிட்டாங்க. எவாலுவேட் பண்ணி அவங்களோட ஸ்கோரும் வந்து ரிசல்ட் வந்து வந்துருச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட் பி எவாலுவேட் ஆகலை இந்த மாதிரி தான் வந்திருந்தது, not evaluated அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தது. அவங்க ரெக்ரூட்மெண்ட் செல்க்கு வந்து மெயில் பண்ணது மூலியமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து மார்க் வந்து இவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்ல வந்திருக்கு. இது வந்து junior bailiff, senior bailiff, examiner அவங்கெல்லாம் வந்து இது பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ office assistant, sweeper, massage, watchman அந்த மாதிரி நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட் பி எவாலுவேட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக வந்து ரெக்ரூட்மெண்ட் செல்க்கு மெயில் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி மெயில் பண்ணணும் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம சாரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் மட்டும் பண்ணாதீங்க, ப்ளீஸ் மெசேஜ் பண்ணிவிடுங்க. அது ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறோம். ஏன்னா வந்து எல்லாருக்கும் கைடன்ஸ் பண்ணணும் இல்லையா, கால் பேசினா டைம் இருக்காது. ஸோ நீங்கள் உங்களோட டவுட்ஸ் வந்து மெசேஜில் கேட்டிங்கன்னா தாராளமாக நாங்கள் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.